பிரியமானவர்களே, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இந்த அனுபவத்தை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பல நேரங்களிலே மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்கிறது போன்ற அனுபவங்கள் நமக்கு ஏற்படும். சுற்றிலும் இருட்டு, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடப்பது போல இருக்கும். ஆனால் நம்முடைய வாழ்வும் நம்முடைய அன்றாடக நம்முடைய காரியங்களும் ஆண்டவரோடு கூட நாம் இணைக்கப்பட்டிருப்போமானால் எந்த மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நாம் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படவே மாட்டோம். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் பதறான். கர்த்தர் மேலே ஒரு பற்றுறுதியோடு உறுதியான நம்பிக்கையோடு இருக்கிற மனிதர்கள் ஒரு நாளும் பதறவே மாட்டார். என்ன நடந்தாலும் என்ன நேர்ந்தாலும் அவர் மேலே பாசமாயிருப்பார். பழைய காலத்தில் ஒரு நடந்த சம்பவத்தை ஒரு முதிர்ந்த ஊழியர் ஒருவர் பிரசங்கித்த பொழுது நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் சொன்னார், அந்த நாட்களிலே கிறிஸ்தவ கிராமங்களிலே இருந்து பக்கத்து கிராமங்களுக்கு சுவிசேஷ ஊழியமாய் போவார்கள். அந்த நாட்களிலே ட்ரம் எல்லாம் கிடையாது. ட்ரம் கூட இல்லாத ஒரு பழைய கிராமம், சின்ன கிராமம். அந்த கிராமத்து சபையார் அத்தனை பேரும் வரிசையாய் ரெண்டு ரெண்டு பேராக நின்றார்கள். முன்னாடி ஒரு சிறுவன் ஒரு தகர டப்பாவை கழுத்தில் கயிற்றுல அப்படி கட்டி தொங்க விட்டு அந்த டப்பாவை அடித்து கொண்டு, அதான் ட்ரம் அந்த கிராமத்தில் அவங்களுக்கு, அடித்து கொண்டு பாடல் பாடிக்கொண்டே அடுத்த கிராமத்துக்குள்ளே வருகிறார்கள். அப்போ என்ன பாடல் பாடினார்களா? பூமி அதிர்ந்தாலும் ஆழி பொங்கினாலும் என்ன நேரிட்டாலும் நான் அஞ்சிடேன் அப்படின்னு பாடினாங்களாம். பாட்டு உற்சாகமாக இருந்துச்சு. அந்த தம்பி நல்லா ட்ரம் அடிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த தகர டப்பாவை அடித்து கொண்டே அந்த கிராமத்துக்குள்ளே நுழைகிறார்கள். வைராக்கியமாய் சபையார் பாடிக்கொண்டே வந்தார்கள். அந்த கிராமத்திற்குள் உள்ளே நுழையும் பொழுது ஒரு ரெண்டு நாய், தெருநாய் நின்று இவர்களை பார்த்து குலைத்தது. அவ்வளவுதான்.
இந்த சிறுவனுடைய டப்பா ஒரு பக்கம் போச்சு, அவன் ஒரு பக்கம் ஓடினான். அந்த முன்னாடி போன அந்த கூட்டம் அப்படி சிதறி ஓடி. பாட்டு என்ன பண்ணாங்க? பூமி அதிர்ந்தாலும் ஆழி கடல் பொங்கினாலும் என்ன நேரிட்டாலும் அஞ்சிடேன் என்று பாடினார்கள். ஆனால் ரெண்டு தெருநாய் குலைக்கிறதை பார்த்து அவர்களால் அவருடைய தைரியமெல்லாம் போய்விட்டது, ஓடி போனார். இதுதான் இன்றைய பல கிறிஸ்தவருடைய வாழ்க்கை என்று அதுதான். சொல்லும் பொழுது வீரமாய் சொல்லுவார்கள், வாய்கிழிய மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுப்பார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பிரச்சனை வந்தால், மரண இருள் போன்ற பிரச்சனை வந்தால் தவித்து போய்விடுவார்கள், அங்கலாய்த்து விடுவார்கள். எனக்கு யாருமே இல்லையே என்று அவர்கள் புலம்ப ஆரம்பித்து விடுவார்கள். வேதம் சொல்லுகிறது, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தால் பொல்லாப்புக்கு பயப்பட. ஏன் தெரியுமா? அவருடைய கோலும் தடியும் நம்மை தேற்றும். எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை போஷிப்பதற்கும் நம்மை வழிநடத்துவதற்கும் அவர் போதுமானவராயிருக்கிறார். காலை வேளையில் நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, சும்மா வார்த்தையில் சொல்கிறது இல்லை, என் லைஃப்லேயே நான் அதை உணர்ந்து கொண்டு உம்மோடு நெருங்கி ஜீவிக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், தாழ்ச்சியடையேன் என்று சொன்ன சங்கீதக்காரனாகிய தாவீது, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொன்னார். ஆண்டவரே, எங்களை அப்படியா இன்றைக்கு நடத்தும். நாங்கள் வார்த்தையில் மாத்திரமல்ல, எங்கள் வாழ்விலும் நாங்கள் உறுதியோடு உம்மோடு நெருங்கி ஜீவிக்க உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.